Hello friends, welcome to Trip with Shiva. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடான திருச்செந்தூரில் தரக்கூடிய பன்னீர் இலை பிரசாதம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பன்னீர் இலை பிரசாதத்தை நீங்கள் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற உடம்புல இருக்கிற நோய்கள் எல்லாம் தீரும்னு சொல்கிறாங்க. அதே போல் இந்த பன்னீர் இலை பிரசாதம் எப்படி கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, காலையில் தினமும் காலையில் விஸ்வரூப தரிசனம்னு சொல்லிட்டு 5:30 மணிலேருந்து 6:15 நடக்கும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா முருகனோட பாதத்தில் வச்சு கொடுப்பாங்க. அது ஃப்ரீ தான். அதை வாங்க முடியலன்றவங்க வெளியில் வந்தீங்கன்னா 100 ரூபா கொடுத்தீங்கன்னா கோயிலுக்குள்ளே இது கிடைக்கும். இந்த இலையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வேல் வடிவம் மாதிரியே இருக்க பாருங்கள். அதே போல் 12 நரம்புகள் இருக்கும் அதில். இந்த பன்னீர் இலைக்கு வேத மந்திர சக்தி உள்ளது. இந்த பன்னீர் இலையோட விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 350 வருடங்களுக்கு முன்னர் திருச்செந்தூர் மேல் கோபுரத்தை திருவாடுதுறை ஆதீனம் நிர்மாணித்தார். பொருள் பற்றாக்குறையின் காரணமாக பணியில் ஈடுபட்டவர்களுக்கு கூலி தர இயலவில்லை. அவர்களுக்கு இலை விபூதியை கூலியாக கொடுத்தார். கோயிலை தாண்டி வெளியே சென்று அதை பிரித்து பார்க்கும்படியும் கூறினார். அப்படி திறந்து பார்க்கும்போது தங்களின் வேலைக்குரிய கூலி இருந்தது. அந்த விபூதியை பூசினால் களைப்பு நீங்குவதோடு கை கால் வலி வலிப்பு நீங்கும். அது மட்டுமல்லாமல் பூதம், பிசாசு, தீவினைகளை நீங்கும். இதை போல பல சிறப்புகளை உள்ளடக்கியதாக பன்னீரலை விபூதி உள்ளது. புராணங்களில் வரக்கூடிய விஸ்வாமித்ர மகரிஷி இங்கு வந்து தரிசித்ததாகவும் அவர் இங்கு வழங்கப்பட்ட இலை விபூதி பிரசாதத்தை வாங்கி தரித்து கொண்டார். அதனால் அவருக்கு ஏற்பட்டிருந்த குன்ம நோய் நீங்கியது என்கிறது புராணம்.
இந்த
பன்னீரிலை பிரசாத விபூதி நீரிழிவு நோய், குன்ம நோய், வலிப்பு, க்ஷயம் முதலிய கொடுமையான வியாதிகளை நீக்கும்.
குஷ்டம்.
அதனால் திருச்செந்தூர் போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த பன்னீரலை பிரசாத விபூதியை வாங்கி சாப்பிடுங்க. உங்களுக்கு நோய்கள் எல்லாம் தீரும். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை டேப் பண்ணி ஆலில் போடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you friends.